வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வர்றது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் இருந்தால் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்னென்னா புதன் இப்போ வக்கரமாக இருக்கும்போது நமக்கு நினைச்ச மாதிரி ஒரு வேகத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலபுலன்கள், ரிஜிஸ்ட்ரேஷன், லோன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் புதன் வியாழக்கிழமைகளில் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சூரியன். மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதியான புதன் வந்து ஆறில் வந்து வக்கரமாக இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் வந்து அலர்ட்டாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பிடிவாதங்களோ ஈகோவோ அதிகமாக இருக்கிற ஃபீல் அம்மாக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து அவங்ககிட்ட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்து மற்றும் ப பன்னிரெண்டாம் சுக்கிரன் வந்து அஞ்சிலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். இருந்தாலும் ஒரு புதன் வியாழக்கிழமைகள் வந்து கொஞ்சம் சின்ன மன உளைச்சல்கள் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அது குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகளை ஏற்படுத்தும் குழந்தைகளால். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த காலகட்டத்திலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி ஆட்சி பலத்தோட செவ்வாய் வந்து அங்கே இருக்கிறது. இருந்தாலும் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு வேலையில் வந்து ஒரு வா வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கோபம் அதிகமாக வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. வேலை செய்கிற இடங்களில் கடன் சம்மந்தமான விஷயங்களும் வந்து கொஞ்சம் காமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதியான குரு ரெண்டில் உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவிக்கு நடுவில் வாக்குவாதங்கள், அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி மாற்றி மாற்றி திட்டுறது, ஒரு ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி எட்டு ஒன்பதாம் அதிபதியான சனி பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை வளர்ச்சிகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த எட்டாம் அதிபதினும் போது அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய், பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கோபதாபங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் சேஞ்ச் ஓவர்ஸ் டிரான்ஸ்ஃபர்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ம மிதுன லக்னமாக வந்து சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிற சிறப்பான விஷயம் நல்ல ஏற்றங்கள் கொடுத்தாலும் கொஞ்சம் வேலை விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வியாழக்கிழமைகள் வந்து சின்ன மன உளைச்சலோ ஒரு மன வருத்தங்களோ கொடுக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்களையோ வேலையிலையோ கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் வந்து அப்போ விருச்சிகத்துக்கு போகும்போது கொஞ்சம் நீச்சமாகிற காலகட்டத்தில் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மன உளைச்சல் மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினு செங்க செவ்வாய் வந்து ஆறில் இருக்காருங்க. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருக்கும். ஸோ வேலை செய்கிற இடங்களில் ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியோட சனியோட சாரம் அந்த வாக்குவாதங்கள் கோபதாபங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள், குரு ரெண்டில் உச்சமாக இருக்கார். ஸோ சிறப்பான பலன்கள் வரு எதிர்பார்த்த ஒரு வருமானங்கள் நல்லா பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃப் சைட்லேயும் சரி ஒரு பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தணும். ஏன்னா ஏழுக்கு எட்டாக வரும்பொழுது நமக்கு அவங்ககிட்ட வாக்குவாதங்களோ கொஞ்சம் மனக்கசப்புகளோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள், புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி ஆறிலிருந்து வக்கரமாக இருக்கும். தாயாருடைய பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் வீடு வண்டி வாகனங்களுக்காக லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள், கேது கேது மூணில் இருந்து அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். குழந்தைகளோட படிப்போ குழந்தைகளோட வருங்காலத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இல்லைன்னா குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துங்க. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள், சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் ஆட்சியாக இருக்கிறங்க. ஸோ ஐந்தில் ஆட்சியாக இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, ராகுல போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கும். குழந்தைகள் விஷயங்களை நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சூரியன் பெயர்ச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான். சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிற அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற ஒரு காலமாகவும் நம்ம சொல்லுவோம். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும், என்ன மாதிரி நல்லது நடக்கும்? விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னா, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன பண்ணணும்? அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று, ஓகேங்களா? பதினேழாம் தேதி அன்றைக்கி நீங்கள் காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க. ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பெயர்ச்சி ஆகுது சூரியன். இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி பிரார்த்தனைனா, ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க, கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில், ஓகேங்களா? பெருமாள் கோயில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது. கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க. மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜபம் பண்ணுங்கள். சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுற்று, ஒரு சுற்று முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க. இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. அற்புதமான பலன்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.